கீழே கீழே அந்த ஒரு மட்டை ஒன்று திருப்பி கொண்டு இருக்கும். இப்படி இப்படி மட்டை ஒன்று திருப்பி கொண்டு இருக்கும் நினைக்கிறேன். இது என்னடா நியூட்ரல் சரியோ? பட் இந்த இடமே வந்து ஒரு party ஹால் மாதிரி தான் இருக்கு பாருங்க. மேஸ் எல்லாம் போட்டு தண்ணி இருக்குது. இதுக்கால அண்டர் கிரவுண்டுக்கு போகலாம், நீங்கள் புக் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ப்ரைஸாக இருக்குது. நிறைய பெரிய இதாக இருக்கும். 4000 ரூபான்ற ஒரு ஓவரான ப்ரைஸாக இருக்குது சில பேருக்கு.
இவை வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இதில் ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து விடியவும் நாங்கள் dj party, show parties என்னென்னாலும் செய்யலாம். அதே நேரம் இரவும் செய்யலாம்.
நம்பி போனாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு மாற்றம். பிறகு அப்படியே லேட் ஆகி லேட் ஆகி பிறகு போவோம் போவோம்னு சொல்லி கொண்டு நிக்குது. இப்போ நான் இதை தான் சும்மா சுற்றி காட்ட போகிறேன். ஏன்னா வந்து நான் முதல் காணொலி தான் போடல, கப்பில் பின்ன காணொலி போடல, நண்பர்கள் எல்லாம் வந்து போட்டிருந்தோம். நான் விரையில. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலிக்கு எங்கே வந்தாங்கன்னா karainagar jetty அடிக்கு தான் வந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பின்னாலே தெரியும் ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது. நீங்கள் வந்து இதில் நிறைய பேர் காணொலிகளை பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு கப்பல் ரெண்டு நிறைய பேர் போட்டிருப்பீங்க. இப்போ இங்கே தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் என்னென்னு பார்த்தோம்னா இன்றைக்கு இந்த கப்பலில் வந்து ஒரு பயணம் ஒன்று கூட்டிக் கொண்டு போய் நம்ம அதாவது வந்து கடலுக்கு ஒரு பயணம் கூட்டிக் கொண்டு ஒரு சின்ன ஒரு party மாதிரி நடக்க போகுது. அப்போ அதுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் காணொலிக்காக வந்து போட்டிருந்தோம். எப்படி YouTubers எல்லாம் இன்வைட் பண்ணுறேன்னு போட்டிருந்தவ இப்போ பார்த்து நாங்கள் கழிச்சிட்டு வந்திருந்தாங்க. உள்ளே போய் என்ன மாதிரி நடக்குதுலாம் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு முதல் முதல் நாங்கள் தான் இந்த கப்பலில் போகிறோம் நினைக்கிறேன். நீங்கள் கேட்குறீல செய்து வாகையை போயிருப்பின வந்து கையிலெல்லாம் போயிட்டு இப்போ அந்த ஆட்களை ஏற்றி கொண்டு போகிறது முதல் முதல் எங்களை தான் நினைக்கிறேன். அதால் வந்து நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி நடக்க போகுது என்னெல்லாம் சொல்ல போகிறோம். மற்ற வந்து இந்த கப்பல் வந்து பங்களாதேஷுக்கு கொடுக்குறதுக்கு வந்து செய்திருந்தேன்னு சொல்லியிருந்தவ. இப்போ நாங்கள் அதை பின்ன எல்லாம் உள்ள போய் பார்க்க போகிறோம். கப்பல் எப்படி இருக்குது, என்ன நடக்க போகுதுலாம் பார்க்க போகிறோம். மற்ற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் வாங்க காணிக்க போவோம். ஓகே, நாங்கள் கப்பல் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பின்னால் பார்த்தீங்கன்னா கப்பல் நிற்கிது. இப்போ நான் இதை தான் சும்மா சுற்றி காட்ட போகிறேன். ஏன்னா வந்து நான் முதல் காணொலி தான் போடல, கப்பலில் பின்ன காணொலி போடல, நண்பர்கள் எல்லாம் வந்து போட்டிருந்தோம். நான் விரையில ஒரு வேலையால் விரையில. இப்போ நான் சும்மா இப்போ நார்மலாக கப்பல் என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்ட போகிறேன். சுற்றி காட்டிட்டு என்னென்ன நிகழ்வு நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். இப்படி நாங்கள் உங்களை திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு. எங்களால் பார்த்தீங்கன்னா இதான் கப்பல். நான் உங்களுக்கு சகசமாக விட்டு காட்டுறேன். இது நல்லா பார்க்க பெருசாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் சும்மா நார்மலாக நயினாதீவுகளுக்கு போயிருக்கிறோம், இதை நிற்கிறோம். மற்ற வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து இந்தியாவுக்கு ஒருக்கா தான் ஓடி இருந்தது. அதாவது வந்து காங்கேசன்துறையிலேருந்து இந்தியாவுக்கு வந்து ஒருக்கா கப்பல் ஓடி இருந்தது. அதை விட நாங்கள் இங்கே பெரிய கப்பல் என்று ஒன்றும் பெருசாக பார்த்தது இல்லை. எங்களை பார்த்தோம்னா இதில் வந்து ரெண்டு படிக்கட்டு இருக்குது. இந்த இதாக போகலாம், இங்கால இதாலே போகலாம். இது வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிது, இல்லாட்டி இறங்கி போயிடலாம். காற்று அலைக்கு வந்து தள்ளி தள்ளி போய் போய் வருது. இதை பார்த்தோம்னா நடுவுக்கு வந்து அப்படியே அங்கால தெரியுது, ஃபுல்லாக தெரியுற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கம் இது வச்சிருக்குது. அப்படியே நாங்கள் இங்கால பார்த்தோம்னா எல்லாம் கட்டி கிடக்கு, கயிறுகள் போட்டுலாம் கட்டி இருக்கு பாருங்க. இந்த பக்கம் எல்லாம் கயிறுகள் போட்டு அப்படியே என்னுடைய கட்டி கிடக்குது. இப்போ இதெல்லாம் விட்டுட்டு கொண்டு போயிடணும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் உள்ளே இறங்கி என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ இதால் தான் இறங்கி போக போகிறோம். அங்கே இறங்கிறதுக்கு ஒரு டயர், அதை அப்படியே டயர் முண்டு கொடுத்தது. இந்த கப்பல் இந்த இடிபடாமல் இடிபட்டு இரண்டு படம் உடையாமல் டயர் முண்டு கொடுத்தது அப்படியே லைனுக்கு டயர்லாம் நல்ல சைனில் தான் போட்டு கட்டி கிடக்கு, நல்ல பெரிய சைனில். இப்படி நாங்கள் இதில் கால் வச்சு அப்படியே இறங்கி போக போகிறோம். இது நாங்கள் இறங்கி இறப்போம். எல்லாமே ஃபைபரால் தான் செய்யிருக்கு. இது நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். பரவாயில்ல, உள்ள ஏசி இருக்குது.
எங்களை கரையில் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கம்பி இருக்க முடியும். நாங்கள் பிடிச்சி கொண்டு வந்து பார்க்கலாம். இங்கால பார்த்தீங்கன்னா ஜெட்டி அடி, எங்களை கார்னர் ஜெட்டி அடி எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படியே நாங்கள் அப்படியே நேராக ஜெட்டி அடியால் பாதை ஓடுறது, அப்படியே ஊராத்துறை போகலாம். நாங்கள் இங்கே தான் விളിக்கிட்டு போக போகிறோம். நாங்கள் காட்டி கொண்டு வரோம். நல்ல ஜன்னல்கள் அதெல்லாம் போட்டிருக்குது. நாங்கள் நிறைய காட்டி கொண்டு போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் கப்பல் சுற்றி காட்டையில் அதை நாங்கள் சும்மா காட்டி கொண்டு போகிறோம். நீங்கள் பார்க்கலாம் என்ன வேறு கண்டு. இப்படி நாங்கள் கழிச்சு கொண்டு கப்பல் இருந்தால் முன் பக்கத்துக்கு வந்துட்டோம். ஓகே, இப்படி நாங்கள் முன்னுக்கு வந்துட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு கடல் இதுக்கு தான் கூடி கொண்டு போப்பினோம்னு நினைக்கிறேன். எங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஆழமான இடம். இதுக்கு இறங்கி பார்த்தா தான் நீங்கள் சங்கடே இறங்கி பார்த்தா எவ்வளோ ஆழமான சொல்றியோ? இந்த தடியை தார விட்டு பார்ப்போம். இல்லை அந்த தடியை தான் விட்டு பார்ப்போம். கையில் ஒரு தடி வச்சுக்கிறாள், தடியை தாரக்கா விட்டு பார்ப்போம். இப்படி நாங்கள் எங்களை பார்த்தோம்னா முன்னுக்கு டிரைவர் சீட் இருக்குது. சீட்டை தான் காணையில, ஸ்டேரிங் இருக்குது. டேய் டிரைவருக்கு சீட்டை காணடா. டேய் ஸ்டேரிங் இருக்குது பாருங்க. அப்படியே உங்களை உள்ளெல்லாம் ஏசி இருக்குது, டிரைவருக்கெல்லாம் ஏசி இருக்குது. இப்படி நாங்கள் இதால் திறந்துட்டு நாங்கள் உள்ளே போகலாம். இப்போ உள்ளே போகாமல் உள்ளே வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா உள்ளே போகாமல் இப்படி நாங்கள் காட்டி கொண்டு போகிறோம். இங்கே இதில் அந்த கயிறுகள்லாம் கட்டியிருக்கோம். இதை சுற்றி வர நாங்கள் இந்த நின்று பார்க்கக்கூடிய மாதிரி முன்னுக்கு கரைக்கெல்லாம் நாங்கள் இந்த நின்று பார்க்கக்கூடிய மாதிரி அமைப்புகள் இருக்குது. நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இது என்னது பாக்ஸ் எல்லாம் கிடக்குது, என்னன்னு தெரியல. இது நல்லா பார்த்தீங்கன்னா இதில் அந்த இது மாதிரி தூக்கி பார்க்கலாம் நினைக்கிறேன். ஓகே, தூக்கி பார்க்கலாம். இப்படி வச்சுட்டு இருந்து சாப்பிட்றேன் நினைக்கிறேன். நாங்கள் வச்சுட்டு இருந்து சாப்பிடலாம், இதில் வச்சு சாப்பிடலாம். அதுக்கான ஸ்டாண்டுகள் இருக்குது. ஓகே, இது உள்ளே பார்த்தோம் என்றால் உள்ளதான் நடக்க போதில் அரேஞ்ச் பண்ணி கொண்டு நம்ம பாருங்க. அப்படி எங்கால பார்த்தோம்னா உள்ளே வந்து ஒரு இது என்ன கிச்சன் செட்டப் தான் என்னோட தெரியல, ஏதோ ஒரு வந்து இருக்குது. அது சிங்கெல்லாம் வச்சிருக்காங்க, கையோட சிங்கல் வச்சிருக்குது. நான் உள்ளே போகல, வெளியே இருந்தால் ஜன்னலுக்கால காட்டிக்கொள்கிறேன். ஓகே, நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோன்னே அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களை மகேசன் மரைனன் இருக்குது. அந்த கப்பல் தயாரிச்சாக்கள் கொம்பனின்னு வந்து பெயர். எங்களை let's party எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கு. party நல்லா பலூன்கள் கட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கு. அப்படி எங்கால பார்த்தோம் என்றால் நல்லா திக்கி திக்கெல்லாம் பலூன்கள் கட்டி இருக்குது. மற்ற இந்த இடமே வந்து ஒரு party ஹால் மாதிரி தான் இருக்கு. பாருங்க, மேசை எல்லாம் போட்டு கட்டி இருக்குது. இதுக்கால அண்டர் கிரவுண்டுக்கு போகலாம். நான் போய் பார்க்க ஏழுமோ தெரியல, உள்ளே நான் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. மற்ற பார்த்தீங்கன்னா இந்த மேலெல்லாம் நல்ல இந்த party ஹாலில் போட்ட மாதிரி லைட்டுகள், இந்த சைட்டில் பாருங்க பாக்ஸும் எல்லாம் இருக்குது. அந்த அப்படியே கப்பலோட ஃபிட் பண்ண மாதிரி இருக்குங்க. அதுல எல்லாம் வெளியில ஒரு பாக்ஸ் இருக்குது, அது வேறு. அங்கே உள்ள பாருங்க கப்பலோட ஃபிட் பண்ண பாக்ஸுகள். ஏசி இருக்குது. 1 2 3 4 ஏசி இருக்குது இந்த இதுக்கு. எங்களை வைஃபை இருக்குது. வைஃபை பாஸ்வேர்ட் தெரியுமாடா? எங்களை பண்ணுவாங்க. அங்கால பாத்ரூம் வசதி இருக்குது, லேடிஸ் நேம் இருக்குது, ஜென்ஸ் நேம் இருக்குது. அங்கால எனக்கு என்ன தெரியல, அந்த இது கிச்சன் செட்டப் பண்ணி நினைக்கிறேன். நாங்கள் இது சிங்கிள் எல்லாம் இருக்கு. நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டினான். இதானே இது. கீழே நான் போய் காட்டையிலும் என்றால் போய் காட்டிக்கொள்றேன் என்ன மாதிரி இருக்குண்டு. இது வந்து இன்னும் party தொடங்கினோன்னா அது எல்லாமே இருக்கலாம் சொல்ல போகிறோம். அங்கே டிஜே செட்டப் எல்லாம் இருக்குது. பாப்போம், நாங்கள் என்ன வேணும் தொடர்ந்து பார்த்து கொண்டோம். நீங்கள பார்த்தோம் என்றால் ஆண்கள் பெண்கள் நல்ல சில கூடம் இருக்குது. நாங்கள் இனி ஆட்களை நம்பர் எல்லாம் போய் வெளியில் எடுக்க போகிறோம். இதான் வந்து சொன்னால் லைட், சின்ன சின்ன லைட், party லைட் இதெல்லாம் போட்டுருக்குது. இப்போ அங்கால கப்பல் கட்டுற இடம் இருக்குது. தொழிற்சாலை தான் கப்பல் கட்டுற தொழிற்சாலை. அங்கால நீ ஆட்கள் வந்தால் தான் தொடங்குவீனம். என்ன வேணும் தெரியல. நல்ல அலையும் அடிக்குது. நல்ல ஆள் கடல் தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் அலையும் அடிக்குது. இப்படி நல்ல நின்று கடல் காற்று வாங்கி கொண்டிருக்க நல்லா இருக்கும்.
இதே நாங்கள் தொடங்கின அப்புறம் இது வந்து பங்களாதேஷுக்கு போக போகுது. பங்களாதேஷுக்கு போகிறது இன்னும் இந்த இது நடந்து கொண்டு இருக்குது, நடவடிக்கை நடந்து கொண்டு இருக்குது, இன்னும் முடியலை. அதை பார்த்தீங்கன்னா அந்த கடல் பாதை வருது. உங்களை நான் காட்டிக்கொள்றேன். அந்த முன்னுக்கு போய் இந்த கடல் பாதை இருக்கா காட்டிக்கொள்கிறேன். அந்த ஊர்காத்துறை பாதை ஓடி வந்து கொண்டு நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு கேபிளில் ஓடுறேன்னா சொல்லியிருக்கேன், எனக்கு வழியாக தெரியல. நான் போய்க்க உங்களை காட்டிக்கொள்கிறேன் என்ன வேண்டு வந்து கொண்டிருக்கோம். நாங்கள் விரைக்கு வந்து முதல் விரைக்காக போயிருந்தேன். இது அங்கே இருந்தாங்க ஊர்காத்துறை. இப்போ நாங்கள் ரோட்டால் சுற்றி போய்க்க நிறைய தூரமாக இருக்கும். இங்கே வந்து கிட்ட தான் அப்படியே இவ்வளோ தூரம் வந்தால் சரி இந்த பண்ணி வந்துடும்.
இது மகேசன் மெரைன் என்ற ஒரு கம்பெனி. இது வந்து கடந்த நவம்பர் மாதம் செய்தவங்க. இப்போ அடுத்த நவம்பர் வந்து இது வந்து பங்களாதேஷுக்கு போக இருக்குது. இப்போ அதுக்கு முதல்ல வந்து இப்போ யாழ்ப்பாணத்து மக்களுக்காக இதை இவங்க ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. பார்ட்டிஸ் செய்கிறது, பர்த்டே ஃபங்க்ஷன் செய்கிறதுக்காண்டி ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. இது ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரொஜெக்ட் வந்து செய்கிறாங்க. இந்த போர்டுன ஸ்பெஷாலிட்டி என்னென்னு சொன்னால் வந்து இதுக்கு வந்து வெளியிலேருந்து பவர் தேவையில்லை, ஃபுல்லாக சோலார் பவர்லாம் இயங்குது. இதுக்கு மேலே வந்து 60 சோலார் பேனல் பூட்டியிருக்கிறாங்க. இப்போ இன்ஜினுக்கு வந்து கரண்ட் போகிறெல்லாம் சோலார் பவர் எனர்ஜியால் தான் போகும். இப்போ இதுக்கு வந்து ஃபுல்லாக சோலார் பவர் நாங்கள் யூஸ் பண்ணுறதால வந்து ஒரு ஃபியூவலும் யூஸ் பண்ணதால வந்து இப்போ இயற்கைக்கு கேடு விளைவிக்கிற கேஸ் ஒன்றும் இது வெளிவிடாது. CO2 மாதிரி கேஸுகளை இது வெளிவிடாது. இப்போ ஃபுல்லாக வந்து இது சோலார் பவரில் மட்டும்தான் இயங்குது. இங்கே இதில் வந்து 80 பேசஞ்சரை உள்ளடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இவை வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் இதில் ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து விடியவும் நாங்கள் dj party, ஸோ பார்ட்டிஸ் என்னென்னாலும் செய்யலாம். அதே நேரம் இரவும் செய்யலாம். ஸோ வந்து இதில் வந்து ஒரு 50லேருந்து 80 பேர் வரைக்கும் ஒரு டைமில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு 4 மாதத்துக்கு தான் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தி இப்போ அவையில் இந்த தங்களோட ஃபங்க்ஷன்ஸை வந்து ஒரு சிறப்பானதாக அமைக்கிறதுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். அதே நேரம் அதுக்காண்டி தான் நாங்கள் இப்போ இந்த சோஷியல் மீடியா பீப்புள்ஸையும் மற்றது யூடியூப் பீப்புள் மற்றது சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸையும் நாங்கள் இதுக்கு கூப்பிட்டுருக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு இங்கே வந்து ஒரு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் உங்களோட ஆடியன்ஸுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். இதில் வந்து வீடியோவில் நீங்கள் ஃபங்க்ஷன் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் வந்து 1 லட்சம் ரூபா மாதிரி வரும்.
Yeah, per 2 hour session.
2 hours, ஒரு 2 மணி நேரத்துக்கு வந்து 1 லட்சம் ரூபா மாதிரி வரும்.
Yeah.
விடிய நீங்கள் செய்ய போறீங்கன்னு சொன்னால் வந்து, இரவில் நீங்கள் செய்ய போறீங்கன்னு சொன்னால் வந்து 1.5 லட்சம் ரூபா. மற்றது நீங்கள் இது அந்த இது போட்டுக்கான சார்ஜ். இப்போ நீங்கள் சாப்பாடு புரிம்பா ஆர்டர் பண்ண போறீங்கன்னு சொன்னால் வந்து அதுக்கு புரிம்பா தலைக்கு 4000 ரூபா, ஒரு பர்சனுக்கு 4000 ரூபா. ஸோ இப்போ 100 பர்சனோட செய்ய போறீங்கன்னு சொன்னால் வந்து 100 1 லட்சம் ரூபா ப்ளஸ் 100 பேருண்டா 100 பேர் இருக்கல 40 80 பேர், அதுக்கு ஆளுக்கு 4000 படி.
இப்போ நாங்கள் கப்பலுக்கு கீழே வந்து நாங்கள் அப்படியே இதுக்குள்ள உள்ளே போய் பார்ப்போம். இது ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி இருக்கு பாருங்க. மேலே லைட் போட்டி உள்ளே போய் பார்க்கவும் பயமாக தான் இருக்குது. எங்கால பார்த்தோம்னால் எங்கால இந்த எல்லா சிஸ்டமும் இருக்குது. எங்கால எல்லாம் வயர்கள் எல்லாம் போகுது. என்னுடைய ஃபுல்லாக கரண்ட் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இங்கே இன்ஜின் இருக்கும் நினைக்கிறேன். எங்கே இன்ஜின் இருக்குன்னு தெரியாது எனக்கு. உங்களுக்கு தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அங்காளி பக்கம் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்களை அங்காளையும் வந்து ஒரு சின்ன இதுவுமே இருக்குது. அங்காளையில் நாங்கள் கலட்டி வச்சுக்கணும், அதை நாங்கள் காட்டையில் முதல்ல. ஓகே, இப்போ நேரம் வந்து சரியாக வந்து 7:24 கிட்டே ஆயிட்டுது. இப்போ வந்து உள்ள டிஜே பார்ட்டியில் போட்டிருக்கு. ஆனால் இன்னும் கப்பல் வந்து இதாண்டு இல்லை என்றால் சாப்பாடு வந்து ஒன்று இருக்கா. அதில் வந்து கப்பல் இன்னும் இறங்கையில் கப்பல் எடுத்தோன்னே வந்து வாலி பக்கம், அதாவது வந்து வாலி பக்கம்னு சொல்ல போனோம் என்றால் வட்டுக்கோட்டை சந்தி பக்கம், வட்டுக்கோட்டை சந்தி பக்கம் கொஞ்சம் தூரம் போயினோம். அப்படி எங்கால வந்து உள்ள கார்னர் உள்ள பக்கம் நேவிட்டே பெர்மிஷன் எடுத்து வச்சுக்கணுமா. அப்புறம் அங்காலே உள்ள போயிட்டு அப்படியே சுற்றி காட்டிட்டு வர போயினோம். இப்போ நாங்கள் வந்ததுக்கு இன்னும் உள்ள போய் பார்க்கல. உள்ள வாங்க, நாங்கள் இதுக்குள்ள போய் பார்க்க போறோம். உள்ள வந்து dj party போகுது, அதில் வந்து கொஞ்சம் சவுண்டா இருக்கு. இதுக்குள்ள வந்தாலும் சவுண்ட் ப்ரூஃப், சவுண்ட் கொஞ்சம் குறைவா இருக்குது. சரி, அப்புறம் விடுவோம் சங்கர். டே, இன்னும் கடவுள் தெரியுது உள்ள.
இதானது இது
எனக்கு இந்த வெள்ளையா தான் தெரியுது. இரவுல லைட் போட்டு தானே வரலாம் போல. என்ன மாதிரி கீழே கீழே அந்த ஒரு மட்டை ஒன்று திரும்பி கொண்டு இருக்கும். இப்படி இப்படி மட்டை ஒன்று திரும்பி கொண்டு இருக்கும் நினைக்கிறேன். இது என்னடா நியூட்ரல் சரியோ? எஃப் என்ன ஆர் என்ன ஃப்ரண்ட்?
ரெண்டு மணி விடுவாங்க.
ஓ ரெடு.
அமெரிக்கால ஒண்ணு தானே தெரியும் இது.
ஆ சரியா. நீங்க டேய் போட்டு kappal தெரியும் போயிருக்குண்டா.
அடே, கை அது சும்மா இருக்கணும்.
கையால சொல்லு சும்மா இல்லை.
அவளுக்கு அதை அமர்த்தி கேட்டது.
ஆனா உள்ள ஏசியில இருக்கேன். எல்லாம் கப்பல நிறைய லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்காங்க. முன்னுக்கு வந்து ஃபோக்கஸ் லைட் கிடக்குன்னு கீழே வந்து ஃபோக்கஸ். இப்போ கை போன கை விட்டனோ
இல்ல, மீன் இடிபடாம லைட் போடாது.
மீன் பெருசா இடிவிடா. இது அகல வண்டியில தான் ரெண்டு பக்கம் கூர், அதுல மட்டும் முட்டுப்பட்டா உண்டு. ஓகே மட்டும் இந்த கப்பல் வந்து இங்க வந்து வார நவம்பர் மாசம் இருக்கு, ஒரு 4 மாசம் நிற்கும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷுக்கு போயிடுமா. இங்க வந்து நீங்க நிகழ்வுகள் செய்யணும், அதாவது வந்து உங்களோட பர்த்டே ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பார்ட்டிகள் செய்யறதா இருந்தாலும் சரி, இப்போ வெட்டிங்களுக்கு எல்லாம் இங்க காணாது. ஏன்னு பார்த்தோம்னா உள்ள வந்து ஆட்கள் அடங்கக்கூடிய அளவு வந்து ஒரு 80 பேர் தான் அடங்கலாம். அப்போ அதை வந்து நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டிய ஃபோன் நம்பர் நாங்கள் கீழே கொடுத்துக்கொள்ள, நீங்கள் கால் பண்ணி ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகல் டைம்ல நீங்க அந்த நிகழ்வு செய்ய போறீங்கன்னா 1 லட்சம் ரூபா, அதாவது வந்து 2 மணி நேரத்துக்கு 1 லட்சம் ரூபா வரும். இதே இரவு டைம்ல செய்ய போறீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு 1.5 லட்சம் ரூபா வரப்போகுது. அது வந்து இந்த கப்பலுக்குரிய வாடகையாக தான் இருக்கும். அதை விட வந்து வேற காசு, அதாவது வந்து என்ன சொல்ல வேணா சாப்பாட்டுக்குரிய காசு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 4000 ரூபா வரப்போகுது. இப்போ நீங்கள் அது உங்களுக்கு ஓகே இந்த விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி செய்து கொள்ளலாம். ஏன்னா இப்போ வந்து இது நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு தொகையாக இருக்கும். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1.5 லட்சம் 1 லட்சம் வந்து கொடுத்து ஒரு ஆளுக்கு 4000 ரூபா வந்து ஒரு பெரிய தொகையாக இருக்கும். உங்களுக்கு ஓகே அப்பட்ட நீங்கள் வந்து இதை செய்து கொள்ளலாம். ஓகே, நாங்கள் மிச்சத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, இந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்களா? வந்து நான் முதலே சொல்லியிருப்பேன், நான் வந்து கப்பலில் வந்து முதலாவதாக பயணம் போக போகிறோம்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம் என்னென்னு பார்த்தோம்னா கொஞ்சம் காற்று கூட வீசுதான், காற்று கூட வீசுன்னு சொல்லி கப்பல் போக முடியாதான், கப்பலை பிரட்டி போட மாட்டு கப்பல் போக முடியாதுன்னு சொல்லிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் 4:30 கிட்ட போயிட்டோம். இப்போ ஒரு எத்தனை மணி, ஏற்கனவே உங்களுக்கு 7 காலை ஏதோன்னு சொல்லியிருந்தேன் நான். இப்போ வந்து 10:07 ஆயிட்டுது. ஏன்னா தெரியும் போனோடனே கொஞ்சம் ஒரு 5:30 6:30 6:30 அப்படி நல்லா வெளிச்சமே இருந்தால் அந்த கூட்டிகிட்டு போயிருந்தா அப்படி உள்ள எல்லாம் சுற்றி காட்டி எல்லாம் இருக்கிற இடங்களை சுற்றி காட்டி கொஞ்சம் எடுத்துருக்கலாம். நல்லா நல்லா இருந்திருக்கும் பார்க்க, நல்லா இருந்திருக்கும். கப்பலில் போய் இந்த இப்போ ஒரு முதல் தரம் கப்பலில் போகிறேன்றது சும்மா படகுகளில் போயிருக்கிறோம், ஒரு கப்பலில் போகிறதுன்ற ஒரு முதல் தரம். ஆளும் பெரிய கப்பல்னு சொல்ல வரையில நான் கணக்கான ஒரு கப்பலில் போகிற முதல் தரம். இப்போ எடுத்துருக்கலாம்னு தான் நம்பி போனாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு மாற்றம். பிறகு அப்படியே லேட் ஆகி லேட் ஆகி பிறகு போவோம் போவோம்னு சொல்லி கொண்டு இருந்தவ நான் கேட்டு கொண்டு வந்தாங்க. அப்படியே லேட் ஆகி பிறகு சாப்பாடு வந்தோடனே போவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தவ. அப்படியே போயிட்டுது. காற்று கூட வந்து இப்போ போயில அலை நல்லா அடிச்சு கொண்டு இருந்தது சொல்லியிருந்தவ. மற்ற வந்து சாப்பாடு எடுத்தவ ஒரு கடை உண்டு, அதை உப்பும் போடையில ஒன்றும் போடையில அது வேறு உண்டு. ஓகே, இந்த காலையில் பார்த்துருப்பீங்க. மற்ற வந்து நான் சொல்ல வரேன் என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஓகே அந்த ப்ரைஸ்களை ஓகே இருந்தால் நீங்கள் புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களா இருந்தால் நீங்கள் புக் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ப்ரைஸாக இருக்குது, நிறைய பெரிய இதாக இருக்கும். இந்த 4000 ரூபான்ற ஒரு ஓவரான ப்ரைஸாக இருக்குது சில பேருக்கு. ஓகேன்னா கால் பண்ணி புக் பண்ணலாம். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பேன். ஓகே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.